Hi friends, I am Agalya. என்னோட சேனல் இது வரைக்கும் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்க, கிளாஸ் நிறைய என்ன வச்சிருக்கேன்னா கம்மங்கூழ். இன்னைக்கு கம்மங்கூழ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இது மாதிரி நம்ம ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்டோம்னா தான் உடம்புல வந்து சூடேறாம நல்லா கூலிங்காக இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு இன்னைக்கு நம்ம கம்மங்கூழ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு புரியும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து கம்பை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு மெஷரிங் கப்பு இல்லைன்னா வந்து ஒரு கிளாஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கேன். நான் இந்த டம்ளரில் கரெக்டாக ஒரு டம்ளர் வந்து கம்பு எடுத்திருக்கேன். நம்ம இந்த கம்பில் வந்து கல் இது எதுவும் இருக்காது. இருந்தாலுமே நான் ஒரு சேஃப்டிக்காக மூணு டைம் நல்லா கழுவிட்டு இந்த அரி அரிச்சு எடுப்பாங்களே தண்ணியில் கல்லுலாம் அடியிலே நின்றோம். ஸோ அது பெரியவங்க பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அரிச்சு எடுத்திருக்கேன், நேம்பி எடுத்திருக்கேன். நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு டைம் போல் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பாருங்க, இது மாதிரி அரிச்சு எடுப்பாங்களே, இது மாதிரி எடுத்தோமா அடியில் கல்லெல்லாம் நின்னுக்கும். நான் ஒரே ஒரு டைம் தான் வந்து அரிச்சு எடுத்தேன். ஏன்னா அப்போ அதுக்கப்புறம் அடியில் வந்து இதுலேயே கல் எதுவும் இல்லை. ஸோ அதனால் அடுத்த ரெண்டு டைமுமே நல்லா கல் தண்ணி ஊற்றி கழுவி தான் வச்சேன். கம்பை வந்து நம்ம ஊற வைக்கவே தேவையில்ல. நல்லா க வா கழுவுனதுக்கு அப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். வந்து ரொம்ப நைஸ் பவுடராக அரைச்சிடவே கூடாது. ஏன்னா ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோமா களி மாதிரி ஆயிரும். அதே மாதிரி தண்ணி ஊற்றாம தான் ஏன் அரைக்கணும். பாருங்கள், நான் எப்படி எடுக்கிறேன், தண்ணியே இல்லாமல். ஸோ அது மாதிரி தண்ணியே இல்லாமல் தான் நம்ம போட்டு மிக்சியில் அந்த லைட்டாக அந்த கம்பில் அந்த தண்ணி ஒட்டி இருக்கும்ல, அதை வச்சு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோட்ல அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக தயவு செஞ்சு அரைச்சிடாதீங்க. கம்மஞ்சோறு அந்த பேர்லேயே சோறுங்கிறது இருக்குது. ஸோ அதனால வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோமா களி மாதிரி ஆயிரும். நல்லா பல்ஸ் மோட் கொடுத்து ரவை பெரிய ரவை சைஸ் இருக்கும்ல, ஸோ அது மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் காமிக்கிறேன் எந்த அளவு நல்லா கொர கொரப்பாக அரைக்கணும்னு. இப்போ வந்து தண்ணி நம்ம நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம், கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் கம்புக்கு அஞ்சு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணாலுமே இல்லை ஒரு கப் கம்புக்கு அஞ்சு கப் தண்ணி அந்த மெஷர்மெண்ட்ல எடுத்துக்கோங்க. அப்போதான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி சூடு பண்ணுவோம்ல, அது மாதிரி நல்லா தண்ணியை வந்து கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல கம்பு, அதை ஆட் பண்ணணும். பாருங்க, இந்த அளவு நல்லா காய வச்சுக்கோங்க, தண்ணியை சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் பாதி தண்ணி வேற பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். கரெக்டாக ஒரு டம்ளர் போல் வேற பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, கம்பை வந்துட்டு உடனே போட்டு எல்லாத்தையும் கொட்டிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், ஒட்டுக்கா கொட்டிட்டீங்களா அப்படியே கட்டி பிடிச்சிரும். நம்மளுக்கு வந்து எனக்கு கட்டி கட்டியாக இருக்கும், மிக்ஸ் பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. மெயினாக கேஸ் அடுப்பை வந்து சிம்மில் தான் வைக்கணும். அப்புறமா வந்து கம்பு வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாயிருச்சுன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல, காய வச்ச தண்ணியிலேருந்து ஒரு கிளாஸ் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை ஊற்றி ஊற்றி நல்லா நான் பண்ணி இருக்கலாம் கரண்டியில் பாருங்க, இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுங்களா சீக்கிரம் வந்து அடி பிடிச்சிரும். பாருங்க, இந்த அளவு நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். இது வந்து என்ன ஆயிரும்னா கையில் தெரிக்கும். அதனால கொஞ்சம் பெரிய கரண்டியாக எடுத்துக்கோங்க. இது வந்து வெயிலுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க. நான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அந்த தண்ணி எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டேன். அது கெட்டியாக கெட்டியாக அந்த தண்ணி ஊற்றினீங்களா கரெக்டாக அஞ்சு கிளாஸ் தண்ணி வந்து நம்மளுக்கு இந்த கம்ம சாப்பாடு செய்ய கரெக்டாக இருக்கும். பாருங்க, இந்த அளவு நல்லா கெட்டியா வந்திருக்கு. இது நல்லா அந்த கம்பு வேகணும். நம்ம வேகாம இறக்கி வச்சு நம்ம கரைச்சி குடிச்சோமா வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால நல்லா அந்த கம்பை சிம்லியே வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. எனக்கு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்க. இப்போ வந்து ஒரு தட்டு வச்சு மூடி ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுறலாம். நைட் டைமில் இது செஞ்சுக்கோங்க. நைட் ஃபுல்லாக நல்லா கம்ப்ளீட்டாக ஆறி ஆறுனதுக்கு அப்புறம் தான் காலையில் தான் நம்ம கரைச்சி குடிச்சா நல்லாயிருக்கும். பாருங்க, இது காலையில் நான் எடுத்து ஓப்பன் பண்ணி ஒரு பெரிய குழி கரண்டியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து பெரிய பாத்திரமா வச்சு தண்ணியை வச்சுக்கோங்க. பச்சை தண்ணி தான் வச்சுருக்கேன். இது மாதிரி நல்லா ஷேப் பண்ணி எடுத்தீங்களா வச்சுக்கோங்களேன், அழகாக ரவுண்டாக வரும். இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு வச்சுட்டோமா நாலு நாள்லேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். சப்போஸ் தண்ணி உங்களுக்கு ரொம்ப புளிச்சு போன மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணியை மாற்றிக்கோங்க, இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும், நல்லா கூலிங்காக இருக்கும். எனக்கு வந்து இதில் வந்து ஒரு அஞ்சு உருண்டை வந்துச்சு. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அப்படி இல்லையா, நீங்கள் அப்படியே பாத்திரத்துலேயே வச்சுக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு கரைச்சி குடிச்சிக்கலாம். நான் இது மாதிரி தண்ணியில் போட்டு வச்சோமா வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணி இருக்குல்ல அதையே நம்ம ஊற்றி நம்ம கரைச்சி குடித்தா நல்லாயிருக்கும்.
பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக குண்டு குண்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வந்து அந்த நான் அஞ்சு உருண்டை தண்ணியில் போட்டுட்டு அந்த பாத்திரத்தில் இருக்கலாம் அதெல்லாம் எடுத்து தான் நான் இன்னைக்கு கரைச்சி குடிக்க போனேன். சைட்லலாம் இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து போட்டு அந்த கம்ம உருண்டையிலேருந்து அரை உருண்டை எடுத்து போட்டு தயிர் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் செமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். அதோட சேர்த்தி போட்டு குடிச்சாமா. அப்புறம் வந்து தயிர் தயிர் பிடிச்சவங்க தயிர் ஊற்றிக்கோங்க, தயிர் வேணாம்னா தயிர் ஊற்றிக்காதீங்க. அதே மாதிரி நம்ம செய்யறோம்ல கம்மஞ்சோறு செய்யும் முறை உப்பு போடாதீங்க, கண்டிப்பாக உப்பு போடவே போடாதீங்க. நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி குடிக்கும் போது உப்பு உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து உப்பு போட்டுறாதீங்க. நம்ம செய்யும் போது என்னடா உப்பு போடுறதையே காமிக்கலன்னுலாம் நினைக்காதீங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம கரைச்சி குடிக்கும் போது தான் உப்பு போடணும், அது செய்யும் போதே உப்பு போடக்கூடாது. இப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளோ தயிர் வேணுமோ அந்த அளவு தயிர் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை இது எல்லாமே நிறையா போட்டு கூட குடிக்கலாம். இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் நான் வந்து பச்சை மிளகாலாம் போடலை, வெறும் கொத்தமல்லி இலை வந்து மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக வச்சுருந்தேன். சின்ன வெங்காயம் மட்டும்தான் போட்டிருந்தேன். இல்லை வந்து நீங்கள் ஜில் வாட்டர் போட்டு ஊற்றி குடித்தாலும் நல்லா கூலிங்காக சூப்பராக இருக்கும். இதே பானை வீட்டில் இருந்துச்சுன்னா அதில் வச்சு குடிச்சிங்களா செமையாக இருக்கும் இந்த வெயிலுக்கு. பாருங்க, இந்த அளவு நல்லா கையிலேயே கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் நான் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டு ஒரு பெரிய கிளாஸில் வந்து கொஞ்சம் ஃபோட்டோக்காக போட்டு வச்சுருந்தேன், ஊற்றி வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்னென்ன ரெசிபி வேணும்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சால் அந்த ரெசிபி எல்லாமே நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் குடிச்சிங்களா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே நீங்கள் கம்மஞ்சோறு செஞ்சோடனே ஏதாச்சும் நான்வெஜ் குழம்புலாம் இருந்துச்சுன்னா அதை சூடாக சாப்பாடை போட்டு அதில் சாப்பிட்டாவும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள்.
இப்போ வந்து கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குடிச்சு டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த கம்மங்கூழோட அந்த சின்ன வெங்காயம், அந்த கொத்தமல்லி இலை எல்லாம் சேர்ந்து குடிக்கும்போது ரொம்ப டேஸ்டா ரொம்ப சூப்பராக இருக்கு. இல்லை வந்து நீங்க என்ன பச்சை மிளகாய் இது மாதிரி கூட போட்டுக்கலாம். ஸோ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நான் இந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. கண்டிப்பா இந்த ரெசிபியை நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. தயிர் போட்டு நல்லா கரைச்சி குடிச்சிங்களா செமையா இருக்கும். ஒரு நேரம் சாப்பிடவே தேவையில்லை, இதே கரெக்டா இருக்கும், நம்மளுக்கு வயிறு ஃபுல்லாயிரும். கண்டிப்பா இதை குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.